Tamil Tamil தாய்மொழி, மொழிகளில் சிறந்தது. அமைதியில் தமிழ், அருமையில் தமிழ், செழிப்பிலும் தமிழ், செம்மொழியாம் தமிழ், இனிமையிலும் தமிழ், இனிமையாய் தமிழ், கவிதையிலும் தமிழ், கவில் பாடும் குயிலின் தமிழ், கவிஞர் கண்ணதாசன் தமிழ், வாலியின் தமிழ், வைரமுத்துவின் தமிழ், அமிழ்திலும் தமிழ், அறங்களிலும் தமிழ், அன்பிலும் தமிழ், உண்மையிலும் தமிழ், உலகத்தின் மொழி தமிழ், உண்மையாம் தமிழ், பழமையிலும் புதுமை தமிழ், புத்துயிர் கொண்ட தமிழ், என்னுயிர் தேசத்தின் தமிழ், என் தமிழ்நாட்டின் மொழி தமிழ், என் தாய் திருநாட்டின் தமிழ் மொழி தமிழ். மொழிகள் முதன்மை இல்லை, முதன்மையான மொழி தமிழ். உண்மையின் தமிழ், உழைப்பிலும் தமிழ், உயர்விலும் தமிழ், அன்பிலும் தமிழ், அரவணைப்பிலும் தமிழ், எமதே உயிரின் தமிழ். தமிழ் மொழிகளில் உண்மையாம் தமிழ், தலை சிறப்புகளின் உண்மையாம் தமிழ், அன்பிலும் தமிழ், பிறர் கண்களின் தமிழ், உண்மையிலும் தமிழ், பிறர் உள்ளத்திலும் தமிழ். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், ஒன்றிணைவோம் தமிழ்.